இதில் ஊழியம் செய்ய வேண்டியதற்கு அவசியமான சில காரியங்கள் நமக்கு நன்கு தெரிந்திருந்தாலும் அதை செயல்பாட்டில் கொண்டு வராமலேயே ஊழியத்தை ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறத நல்லா கவனிச்சுட்டே இருங்க. வந்து ஊழியம் செய்வதுக்கு ஒரு ப்ரொஜெக்டர் வேணும் அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு ப்ரொஜெக்டர் வேணும், நான் இருந்தால் அப்படி போயிட்டு எல்லாம் கவனிங்க, பின்னாடி இருக்கவங்க ஜான்சன், அந்த ப்ரொஜெக்டர் இருந்ததுன்னா நான் என்ன பண்ணிடுவேன், போய் படக்காட்சி ஊழியம் போட்டு ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி அப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம்னு ஆசை இருக்கும். அந்த ப்ரொஜெக்டர் வாங்கினதுக்கப்புறம் அதை செய்வோமா அப்படின்னு கேட்டேன்னா பதிலாம் சொல்லாண்டா. ப்ரொஜெக்டர் வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அது ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம பண்ணுவோம். அப்புறம் ஒரு லெவல் வந்தோடனே இதெல்லாம் நான் என்னையே தான் வேறு யாரையும் சொல்ல, நான் அப்படி ஒரு ப்ரொஜெக்டர் வாங்கினேன், முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம். வாங்கின புதுசில் சும்மா கிராமம் கிராமமாக போட்டோம். அது இன்னும் எத்தனையோ ஹவர்ஸு அந்த லென்ஸுக்கு வேலிடேட் இருக்குது. ஆனாலும் அது இப்போ தொங்க விடப்பட்டு அப்படியே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய மனசு ரெஸ்ட் மைண்டுக்கு வந்துச்சு. இப்படி பலதட்ட பல பலதரப்பட்ட காரியங்களிலே நாம் தேவனுக்கண்டு செயல்படக்கூடிய உபகரணங்கள். தேவன் உபகரணங்கள்னா நீங்கள் மெட்டீரியல் மட்டும் நினைக்கக்கூடாது, நம்முடைய உள்ளான மனுஷனில் சில உபகரணங்கள். இதில் ஒன்று, ஒரே ஒரு உபகரணத்தை உங்களுக்கு நான் இன்னைக்கு ஊழியத்தில் சக்ஸஸான ஊழியம் பண்ணுறதுக்கு நம்ம என்ன உபகரணத்தை கையாளுவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரசங்கத்துக்கு சில வழிமுறைகள், திறமையாய் பிரசங்கிக்கிற அனுபவங்கள் அப்படிலாம் இருக்குது. ஆனால் என்ன பிரசங்கம் பண்ணாலும், நீங்கள் வெளியே ரோட்டில் பிரசங்கம் பண்ணாலும் சர்ச்சில் பிரசங்கம் பண்ணாலும் முழு நோக்கம் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். பார்த்தீங்கன்னா ஆத்துமாதாயம். எங்கே வேணாலும் பிரசங்கம் பண்ணலாம். கேர்சலில் பிரசங்கம் பண்ணலாம், தெரு பிரசங்கம் பண்ணலாம், அல்ல சர்ச்சுக்குள்ளே பிரசங்கம் பண்ணலாம், அல்ல வந்து லீடர்ஷிப் ட்ரைனிங் நடத்தலாம். எல்லாமே இது எல்லாத்துக்கும் பின்னால் வந்து இயேசுவை அறியாதவர்கள் இயேசுவை அறிந்து கொண்டு சபைக்குள்ளே வந்து சாட்சியாக இருந்து பரலோகத்துக்கு உருவாகணும். அது மறந்துடக்கூடாது பாருங்கள். சில நேரத்தில் இன்றைக்கி எப்படி போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரேஞ்ச்மெண்ட்ஸு அப்படி இப்படின்னு எல்லாம் பக்கா பண்ணி அது பண்ணி லைட்டு போடணும், அப்படி பண்ணணும், ஃபேன் போடணும், ஏசி போடணும், எல்லாம் பண்ணிவிட்டு மெயின் பாயிண்ட் என்னென்னா ஜனங்கள் ஆண்டவரை தேடி வர்றதில் தோல்வி வந்து விழுகிறது, நம்ம எதிர்பார்க்கணும் வருது. ஆனால் இதில் இன்றைக்கி ஒரு மனுஷன் ரெண்டு பேரை குறித்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இவங்க எப்படி ஊழியம் பண்ணாங்க அப்படிங்கிறத விட அதுக்கு முன்னாடி தேவனுக்கும் அவங்களுக்கும் ஒரு சந்திப்பு. எப்போதுமே ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்கள் ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட பின்பு உங்களை திருப்புறதுக்கு திருப்பு முனையாக இருக்கிறது ஏதோ ஒரு சம்பவம், ஒரு அனுபவம், ஒரு பைபிள் காலேஜ், பைபிள் காலேஜில் படிக்கும்போது ஒரு பாஸ்டருடைய பிரசங்கம், அல்லது வந்து சுவிசேஷ கூட்டத்தில் கேட்ட ஒரு பிரசங்கம், ஏதோ ஒரு விஷயம் உங்களை திருப்பு முனைக்கு கொண்டு வந்துடும். ஆனால் நாம் அந்த மினிமமான ஒரு விஷயத்தை வச்சு ஃப்யூச்சரில் ஊழியத்தை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய ஆத்தும அறுவடை பண்ணணும்னு நினச்சோன்னா முடியாது. இன்றைக்கி நிறைய ஊழியங்களில் ஒரு தொய்வும் ஜனங்கள் சபைக்குள்ளே புதுசு புதுசாக வராமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமும் நான் இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு மெட்டீரியல் இல்லாததுனால தான்.
முதல்ல இன்னைக்கு பாஸ்டர் பாஸ்டர் மார்ட்டின் பேசும்போது சொன்னாங்க, இந்த ஆவி ஆத்மா சரீரத்தை பற்றி ஒரு தெளிவான வெளிப்பாடு வெளிச்சம் இல்லாமல் நம்ம எதுவுமே சக்ஸஸாக என்ன செய்ய முடியாது. முதல்ல நம்ம ஆவி, மூன்று விதமான ஆவிகள் இருக்கு பாருங்களேன். மனுஷ ஆவி, தேவாவி, பிசாசின் ஆவி. முதல்ல ஆவி ஆத்மா சரீரத்தை தெரிய தெரியணும், அதே நேரத்தில் இதையும் தெரியணும். நம்ம ஆவினா என்ன? மனுஷாவி, தேவாவி, பிசாசின் ஆவி. இப்போ பிசாசின் ஆவிக்கு நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பிசாசு பற்றிலாம் பிரசங்கம் பிரசங்கம் பண்ணோம், தம்மையே பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனால் இயேசுவை பற்றி பிரசங்கம்னா அவர் ரொம்ப நல்லவர்னு போயிடுவாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவோம். அப்போது நமக்கு தேவை வந்து இயேசுவை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணணும். இந்த மூன்று விதமான ஆவிகள் இருக்கா, இது எல்லாத்தின் நடுவிலையும் அந்த திருப்பு முனை என்பது ரொம்ப அவசியம் ஒரு ஊழியத்தில். தானியேல் தீர்க்கதரிசன புத்தகத்தில் தானியேலுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை இருந்தது. அது அவருக்கு ரொம்ப வெற்றியான காரியங்களை செய்யும்படி உதவியாக இருந்தது. நமக்கு வெற்றியான காரியங்கள் செய்வதற்கு தான் அதை நம்ம தியானிக்க போகிறோம். பத்தாவது அதிகாரத்தில் அதில் ரொம்ப முக்கியமான சில காரியங்கள் நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். ரெண்டாம் வசனம் பாருங்களேன். ஒரு ஊழியக்காரனுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான சிறப்பு அதில் இருக்குது. ரெண்டாம் அதிகாரத்தில் சாரி பத்தாவது அதிகாரத்தில் ரெண்டாம் வசனம்.
அந்த நாள் நாட்களில் தானியேலாகிய நான் மூன்று வாரம்
ம் ம் ம்
ஐயோ மூன்று வாரம் முழுவதும் துக்கித்துக் கொண்டிருந்தேன்.
ம் போதும், நல்லா கவனிங்க. ஒரு தேவனுடைய ஊழியர், தேவனுக்காக ஊழியம் செய்கிற ஊழியருடைய வாழ்க்கையில வெற்றியா ஏதோ ஒன்று பண்ணதுக்கு ஒரு அடையாளம் என்னன்னா துக்கம். வெற்றியாக பண்ணதுக்கு அடையாளம் ஜெபம், வெற்றியாக பண்ணதுக்கு அடையாளம் அந்நிய பாஷை, அதெல்லாம் நிறைய கேட்டோம். இது நிறைய ஊழியருடைய வாழ்க்கையில நல்ல ஊழியம் செய்ய முடியாம ஏதோ ஒரு துக்கம், அது இவருக்கு ஒரு வகையில் இருக்கலாம், எனக்கு ஒரு வகையில் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு வகையில் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் யார் மிக மிக, நான் எப்படி சொல்றேன் பாருங்களேன் உங்களுக்கு புரிய முடியும், யார் மிக மிக துக்கத்துக்குள்ள நடத்தப்படுகிறீர்களோ நீங்கள் தான் தானியேல். சரியா? யார் ரொம்ப துக்கம் வெளியே சொல்ல முடியாது, என்ன அது வந்து எந்த துக்கமாக வேணா இருக்கலாம். அது வந்து உங்களுடைய சரீரத்தினால குறிச்சிருக்கலாம், வாழ்க்கையை குறிச்சிருக்கலாம், சபையை குறிச்சிருக்கலாம். ஏ ஏதோ ஒரு துக்கம் உங்களை ஓவரா லாக் பண்ணுது அப்படின்னாலே புரிஞ்சுக்கொள்ளணும். பின்னால இதுக்கப்புறம் துக்கம் வந்து சாவர வரைக்கெல்லாம் கிடையாது, அது நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான். அதுக்கப்புறம் கட்டாயமாக பவர்ஃபுல்லாக தேவனுக்காக செயல்பட வேண்டியது அவசியம், பண்ணுவீங்க, அதை மறந்துடாங்க. ஆனால் இதில் இந்த இந்த வெளிச்சம் இல்லாததுனால தான் இப்போ துக்கம் வந்தோடனே முழுசும் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட் மைண்டுக்குள்ளே வந்துடுறதுனால தான் அடுத்த லெவலுக்கு போகாமல் நிறைய நிறைய ஊழியர்கள் அப்படியே தேங்கி நின்ட்டாங்க.
முன்னணியில் இருக்க வேண்டிய ஆட்கள், சிறப்பாக செயல்பட வேண்டிய ஆட்கள். இப்போ என்கிட்டலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, வந்து நல்லா நல்லா ப்ராக்டிக்கலாக சில சொல்லித்தரேன் பாருங்கள். எனக்கு லில்லி அம்மாவே சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் வந்து டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணுவார் உங்களை மாதிரியே என்கிட்ட சொல்லியிருக்காங்க. கரெக்ட் இல்லாமா? ஆனால் அவர் வந்து பயங்கரமாக வியாதி போட்டு அப்படி பண் பலவீனப்பட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நிறைய பாஸ்டர்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எதில் தெளிவாக இருக்காங்கன்னா, இந்த மாதிரி வியாதி பிசாசு இதோட போராடிக்கிட்டு சும்மா அது வந்து நமக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டா இருக்கும், அதில் போய் பண்ணுறது வசனத்தை பிரசங்கம் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம ஒளியும் சா நூறு வயசு வரைக்கும் என்ன செஞ்சுட்டு போயிடலாம், பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு ரெஸ்ட் மைண்ட். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்றும் உங்களை, அங்கே நிற்கிறேன் நான், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த வாய்ப்பே கிடையாது. அப்போ துக்கம் வந்துடுச்சா என்ன பண்றது? துக்கம் வந்துட்டுனாலே அடுத்தது வந்து தேவன் உங்களோட இடைப்பட போறாங்கிறது உறுதி. அதை மனசுல வச்சுக்கணும். வெற்றி வர்றது அப்புறம் கடைசியில சொல்லிட்டேன், கடைசியில் சொல்லிட்டேன். ஆனா துக்கமான ஒரு சூழ்நிலை வந்துட்டா டைரக்டா கர்த்தர் உங்களோட இடைப்பட போறது நூறு சதவீதம் உறுதி. நான் வேதத்திலிருந்து காட்டுறேன், என்னுடைய வாழ்க்கையில அனுபவத்திலிருந்து சில சொல்றேன். அப்புறம் பாருங்க, மூணாம் வசனம்.
அந்த மூன்று வார வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை.
ம் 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 சென்ட்டு, பரிமள தைலம்னா சென்ட்டுன்னு வச்சுங்களேன். இப்போ இவர் இந்த துக்கத்தினால வந்த பாதிப்புகளை சொல்றார். சாப்பிட விருப்பம் இல்லை. இப்போ நீங்கள் கூட இங்கே இருக்கலாம், அப்படி சாப்பிட கூட விருப்பம் இல்லை. சாப்பிடுவோம், உயிர் வாழணும்னு சாப்பிடுவோம், விருப்பம் இருக்காது. ஏன்னா துக்கம், சங்கடம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும், மண்டை நார்மலாகவே இருக்காது. ஏன்னா ஜனங்கள் வந்து அந்த நேரத்தில் பார்த்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ண சொல்லுவான். அடப்போயா, நானே செம டென்ஷனில் இருக்கிறேன், உனக்கு என்னையா ஜெபம் அப்படின்னு தோணும். இதெல்லாம் எதுக்குரிய அறிகுறினா, உங்களுக்கு பின்னால் ஒரு பெரிய ஊழியர் இருக்குங்கிறதுக்கு அறிகுறி. ஆமேன்னு சொல்லுங்களேன். என்ன சோகமாகவே இருக்கிறீங்க? துக்கத்தை எங்கே ஆரம்பிச்சிட்டிங்களா? மறுபடியும் சொல்லித்தரேன், நீங்கள் துக்கத்தை வந்து ஃபைனல் நினைக்காதங்க, அதுதான் வெற்றியுடைய அறிகுறி. நான் சொல்ல என்ன வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் பிரச்சனை பற்றி அவங்களுக்கு அந்த பிரச்சனை, எனக்கா இருந்தா எனக்கு நான் நான் அதுவாக இருந்தால் கூட மெயின்டைன் பண்ணிக்குது, அதோட பெருசு. எல்லாருக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனை ரொம்ப பெருசு, சரியா? அடுத்தவங்களுடைய பிரச்சனையை கம்பேர் பண்ணும்போது நம்ம பிரச்சனை ரொம்ப பெருசு. அவங்களுக்கு தான் பரவாயில்லைங்க, எனக்கு உள்ளது அவங்களுக்கு வந்துட்டு அவங்களாம் தாங்கவே மாட்டாங்க. சரி, உனக்கு தாங்க பலன் இருக்குல்ல, அப்போ நீ பெரிய ஆள் தானே. நான் சொல்கிறேன் தாங்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன், அப்போ தாங்குற அளவுக்கு உனக்கு பலன் இருக்குல்ல, அப்போ நீ பெரிய ஆள் தானே. அங்கே வந்துடணும் பாருங்க, ஆனால் தாங்க மாட்டாங்க, அப்போ நீ ஸ்டாண்டர்டான ஆள், ஸ்டாண்டர்டான ஆள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இந்த துக்கத்துடைய அந்த விளைவு, அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, சாப்பிடல, சென்ட் அடிக்கலை, அப்புறம் என்ன செய்யலை, ருசிகரமான சாப்பிடல. அப்படின்னா என்ன அர்த்தம்?
டேஸ்ட்டாக எதுவுமே ஆ சிலருக்கெல்லாம் டேஸ்ட்டாக சாப்பிட்லனாலே பெரிய பிரச்சனை ஆயிடும். டேஸ்ட் இல்லை பறக்கும் தட்டுலாம் பறக்கும். வெளியில் ஒரு சிங்கமாக சீறிட்டு வருவார், ஏய் அல்லேலூயா, வக்கினி வல்லமை, இதோ வானம் இறங்குகிறது, பூமி ஏறுகிறது, எல்லாமே நடக்கும். ஆனால் வீட்டில் டேஸ்ட்டு மட்டும் இல்லைன்னா பாத்திரம் காத்திரம் எல்லாம் பறக்கும். அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் முதல்ல நான் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லித்தரேன். நீங்கள் நல்ல ஊழியம் செய்யணும், உங்கள் நாக்கு செத்துடணும். நீங்கள் சாவுறீங்களோ இல்லையோ, எது சாகணும்? ரொம்ப டேஸ்ட்டாகவே சாப்பிட்டு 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 என்னத்தை கண்டம் சொல்லுங்கள். சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும்போது என்ன செய்யலாம், தப்பு இல்லை, நல்லா சாப்பிடுங்க டேஸ்ட்டாக இருக்கும்போது. ஆனால் சாப்பாடு தான் நம்ம குறிக்கோள் அல்ல. இவர் வந்து ருசிகரமாக என்ன சொல்றாரு? ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை. இப்போ நீங்கள் இந்த சாப்பாடை பற்றி பேசணும்னு நிறைய பேசுவேன் நான். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகத்தெல்லாம் போனீங்கன்னா அவரெல்லாம் போட்டு சும்மா வாட்டி எடுத்திருக்கிறாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்களேன். உன்ட்ட சொல்கிறாரு, நீ கூழ் காய்க்கணும்ப்பா, ஆனால் எதை வச்சு காய்க்கணும்? மனித வரட்டியாம். இவரே சொல்கிறாரு, முடியலப்பா, சரி விடு, உனக்காக வேணா என்ன செஞ்சுக்க, மாட்டு சாணத்தை என்ன செஞ்சுக்க, பயன்படுத்திக்க. சரி, மாட்டு சாணத்தை வச்சு கூழு காய்ச்சி விற்க சொன்னாரா? கூழு காய்ச்சாச்சு, கசப்பாக இருக்கும், குடிச்சிட்டாரான். ஆ இப்போ போய் இஸ்ரவேல் ஜனங்கிட்ட சொல்லு, இதை மாதிரி நான் வெறுக்கிறேன்னு சொல்லு. என்ன ஒரு மேட்டரை சொல்றதுக்கு இவ்வளோ விஷயமா? அப்போ ஊழியம் என்பது ஒரு சின்ன விஷயத்தை சொல்றதுக்கு ஊழியக்காரனை உடைப்பார். சொல்ல வேண்டிய செய்தி ஒரு சின்ன மேட்டரா இருக்கும், ஆனால் உங்களை போட்டு வாட்டி எடுக்கிறதுக்கு ஒப்பு கொடுப்பார், வறுத்து எடுத்துருவார். இப்போ நீங்கள் கூட நினைப்பீங்க, நான் மட்டும் தனியாக விட்டா அப்படி பண்ணிடுவேன். ஒன்றா இருக்கிற ஆள் என்ன சொல்லுவோம், தனியாக விட்டா கலக்கிறவங்க. தனியாக விட்ட ஆள் என்ன சொல்லுவோம், தனியாகவே கிடக்குறோம், ஒன்றா விட்டா எங்கே தான் உன்னை விடுறது நான் கேட்குறேன். கொஞ்சம் கொஞ்சம் டைட் பண்ணி பிடிக்கிற ஒரு ஊழியக்கார கையில இருந்தா நான் மட்டும் என்னை ஃப்ரீயாக விட்டா அந்த மாதிரி அப்படி உலகத்தையே சா சாச்சிருவோம்மா. சரி, ஃப்ரீயாக போகிறவனை ஒருத்தனை கூப்பிட்டு கேட்டால், எனக்கெல்லாம் உங்களை மாதிரி ஒரு லீடர் இல்லைங்க இருந்தா நான் எங்கேயோ வந்திருப்பேன். அப்போ என்ன அர்த்தம்? அவன் அவனுக்குன்னு கர்த்தர் ஒரு அழைப்பு வச்சிருக்கிறார். உங்களை இங்கே தான் இருக்கணும்னு வச்சிருக்கிறாரா? இங்கே இருங்க. உங்களை மிஷினரியாக பல ஊரில் கொண்டு போயிருக்காரா? அங்கே போய் பண்ணுங்க. முதல்ல ஊழியத்தில் ஒரு பெரிய வெற்றியான வார்த்தை என்ன தெரியுமா சொல்லணும் அடிக்கடி ஊழியக்காரர்கள் நம்ம, நான் இருக்கிற இடம், நான் அப்படி தான், நான் முதல்ல ரொம்ப புலம்புனேன். ஆனால் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. சிலர் தான் சொல்லுவாங்க, எங்கள் ஜனங்கள்லாம் ஒரு ஒரு பத்து பன்னிக்குட்டிங்க, அதெல்லாம் ஆட்டுக்குட்டி கூட மேய்ச்சல், பன்னிக்குட்டியை மேய்க்க முடியலங்கம்பாங்க. இதுலலாம் நான் இருந்தேன், நான் என்னைய தான் சொல்கிறேன், நான் இருந்தேன். அப்புறம் கர்த்தர்ட்ட நெருங்க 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 ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு, தம்பி இங்க வா, ஏதோ ஒன்று ரட்சித்துட்டேன், ஊழியத்துக்கு கொண்டு வந்துட்டேன். உன்னை ஊழியத்துக்கு வச்சிருக்கிறதே உன் வயித்தை நிரப்பதுக்கும் உன் எதிர்காலத்தை பெருசாக்கிறதுக்கு இல்லை, ஜனங்களை காப்பாத்துக்கு தான் உன்னை வச்சிருக்கிறேன். நீ ஜனங்களையே பண்ணி குட்டினா அப்புறம் நான் உன்னை என்ன சொல்றதுன்னாரு. மாற்றிக்கிறேன் ஆண்டவரே. அன்னையிலேருந்து நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன், எல்லாத்தையும் பேச போல சொல்கிறேன். எங்கள் ஜனங்கள் ரொம்ப நல்லவங்க, அவன் பண்ணுற அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் இருக்காது. ஆனால் அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு என்ன சொல்கிறேன் சொல்லுங்க மாட்டேன்றீங்களே, சொல்லுங்க ஐயா. ஐயா நீங்கள்லாம் கேர்சல் லீடர்னு நினைக்கிறீங்க, நீங்கள்லாம் பெரிய ரெயின் கார்டு போங்கையும் டிஎல் மோடியும் மூடி மோடி இல்லை சரி, அப்போ நம்முடைய வாயின் வார்த்தை ரொம்ப முக்கியம் பாருங்க. ஜனங்களை ஆசீர்வதிச்சுட்டே இருங்க. வயிறு நிரம்பாது, ஆனால் ஜனங்களை ஆசீர்வதிக்கணும். மனசு நிரம்பாது, ஜனங்களை ஆசீர்வதிக்கணும். உள்ள காயம் இருக்கும், ஜனங்களை ஆசீர்வதிக்கணும். உள்ள கசப்பு இருக்கும், ஜனங்களை ஆசீர்வதிக்கணும். உள்ள கடுப்பு இருக்கும், ஜனங்களை ஆசீர்வதிக்கணும். சாப்பிடாம இருந்திருப்போம், ஆசீர்வதிக்கணும். மனசு துக்கமா இருக்குது, ஆசீர்வதிக்கணும். நான் இந்த ஆசீர்வதிக்கிறதை பத்தி ஒரு சின்ன ஒரு சின்ன கிளிப் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன் பாருங்களேன். நீங்க எப்படி பண்ண, இப்போ ஒரு ரவுடி வந்தா நீங்க ஆசீர்வதிப்பீங்களா? உங்க ரவுடி உங்கள்கிட்ட வரான், கொலைகாரன், இப்போ தான் கொலை பண்ணிட்டு வந்தாங்க, நீங்களே கத்தி வச்சிருக்கிறேன், கத்தியில் அப்படியே ரத்தம் சுத்துது. இயேசுநாதர் ஊழியக்காரா, ஃபாதர் வணக்கம் ஃபாதர்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ வாளாகாமல் தலைவர், நீ இன்னும் பத்து பேர் என்ன செய்வ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ? அவன் பண்ற பிஸ்னஸ் பெருசாகணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்னும் பத்து பேர் என்ன செய்யணும்? நீ இப்போ இருபது பேர் கொண்டா இன்னும் முப்பது பேர் கொலை பண்ணணும்னு தான் அர்த்தம். ஏன்னா கடவுள் என்ன சொல்றாருன்னா, அந்த வசனத்தை இடத்துல சபிக்கிறதை அன்றி, அப்படியா, ஆசீர்வதிப்பதை அன்றி சபியாதீர்கள். அப்ப யார் வந்தாலும் என்ன செய்யணும்? சரி, இந்த ஆசீர்வாதம் போகுமா போகாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு வசனம் இருக்கு பாருங்களேன். நீங்கள் சொல்லுகிற ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்கள் அங்கே இருந்தால் அது என்ன செய்யும்? எங்க யாருக்கு பலிக்கும்? யாரை பார்த்து சொன்னோமோ அவங்களுக்கு பலிக்கும். இல்லைன்னா அப்படி எவாபரேட் ஆயிடுமா? அந்த ஆசீர்வாதம் காணாம போயிடுமா? என்ன பண்ணுமா? நான் ஒரு பிஸ்னஸ் கண்டுபிடிச்சேன், அதுல இதுல பெருத்த ஆசீர்வாதம் ஊழியக்காரன் நம்ம பெறதுக்கு ரவுடிகளா பார்த்து ஆசீர்வதிக்கணும். ஏன்னா ரிட்டர்ன் வந்து ரிட்டர்ன் வந்துருது இல்ல. என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேன்றீங்க? நல்லா இருக்கா இல்லையா? நம்ம அதை தான் பண்ண மாட்டேங்கிறோம். ஏன் பண்ண? அவன் ஒரு துன்மார்க்கம், அவனை போய், அவன் ஒரு விபச்சாரி, அவனை போய் எப்படி ஆசீர்வதிக்கு? அதான் பெருத்த ஆசீர்வாதமே. என்ன உங்களுக்கு புரியலையா? அப்ப இன்னையிலிருந்து என்ன பண்ணுங்க? ஆ? யார் மோசமான ஆளோ, யார் தேவனுக்கு துரோகியா இருக்கானோ, ஆ? இது எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்தது. போகும்போதெல்லாம் மனசு கொடுத்தது, நல்லா இருப்பான் போன தீர்க்காயுசா வாழ்றா அப்படின்னு. இது என்ன ஆகும் தெரியுமா? கொஞ்ச நாளாக திருப்பி நம்மகிட்ட வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வாயில தேவனுடைய வல்லமை இருக்குல்ல, அது அவனுக்கு பலிக்க ஆரம்பிச்சிடும், ரட்சிக்கப்பட்டுருவான், ரட்சிக்கப்பட்டுருவான். கட்டாயம் ரட்சிக்க. அவன் சுவிசேஷமே அறிவிச்சிருக்கப்படாது, யாரோ யாராவது சொல்லியிருப்பாங்க, அல்லது எங்கேயாவது போய் குற்ற உணர்வு வந்துடும் அவனுக்கு, பாவ உணர்வு வந்துடும், ஆண்டவரே என்ன மன்னிங்கன்றுவான். என்னன்னா நம்ம தேவனுடைய மனுஷனா இருந்து பேசின ஆசீர்வாதம். சரி, இது இந்த ஆசீர்வாதத்துடைய பவர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷயம் இதுதான். இப்போ நம்ம படிச்ச மாதிரி துக்கம். நீங்க நீங்க துக்கத்தில் இருக்கும்போது ஒருத்தர் ஆசீர்வதிச்சு பாருங்க, பயங்கர எஃபெக்டிவா வேலை செய்யும். ஆனா நீங்க நல்லா ஜாலியா இருக்கும்போது ஒருத்தர் ஆசீர்வதிச்சு பாருங்க, சப்புன்னு இருக்கும். இதெல்லாம் நீங்க எப்படி உங்க எல்லாருக்கும் நடந்திருக்கும், ஆனா அதை நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். நீங்க இப்போ யோசிக்கும் போது உங்களுக்கு அதில் விடை கிடைக்கும் பாருங்க, ஆமா நிறைய நடந்திருக்கு அப்படின்னு. மறுபடியும் சொல்ற அந்த வார்த்தையை, நீங்க துக்கத்தில் இருக்கும்போது மற்றவங்களை ஆசீர்வதிச்சு பாருங்க, அது பயங்கரமா நல்லா வேலை செய்யும் அவனுக்கு. ஆனா நீங்க சந்தோஷமா இருக்கும்போது அவனை ஆசீர்வதிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா வேலை செய்யாது. கரெக்டா நான் சொல்றது?
பாஸ்டர் அம்மா மட்டும் தான் சொல்கிறாங்க கரெக்ட். நீங்களா அப்படி ஒன்றும் நடந்ததே இல்லைன்றீங்களா? ஓகே, இப்போ அடுத்த கட்ட ஒரு பாடத்துக்கு வருவோம் பாருங்கள். அதிலே வந்து ஏழாம் வசனத்தை படிங்க.
தானியேலாகிய நான்
ம்
நான் மாத்திரம் அந்த தரிசனத்தை கண்டேன்.
ம் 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 நல்லா கவனிங்க, போதும்.
என்னோடே இருந்த மனுஷரோ அந்த தரிசனத்தை காணவில்லை. அவர்
இப்போ மூணாவது சொல்கிறேன் பாருங்களேன். கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா எல்லாரும்? ஆமென். தரிசனத்தை பார்த்தது எத்தனை பேரா? ஒரு ஒருத்தர் தான். என்ன விளக்கம்னு கேட்டிங்கன்னா, கூட இருந்திருக்காங்க ஆட்கள், அவங்களும் என்ன செய்யலை, பார்க்கல. நல்லா கவனிங்க. உங்கள் கூட அஞ்சு ஊழியக்காரர் பத்து ஊழியக்காரர் உங்கள் கூட சேர்ந்து எல்லாரும் நம்ம நம்ம எல்லாம் சேர்ந்து ஊழியம் பண்ணாலும் கர்த்தர் உங்களை தனியாக சந்திக்க விரும்புகிறார். கூட்டத்தோடலாம் இல்லை. எப்படி சந்திக்க விரும்புகிறார்? தனியாக. தனியாக சந்திக்கிறதுக்கூடிய பவர் என்ன? கூட்டமாக சந்திக்கக்கூடிய பவர் என்ன? தனியாக சந்திச்சேன்னா அதோடைய வேல்யூவே தனி. இப்போ இப்படி சொல்ற பாருங்களேன், உங்களுக்கு புரியும். இப்போ இங்கே இருக்கிற அவ்வளோ பேருக்கும் கூப்பிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு புடவை, புடவைன்னா தானே எப்போதும் ஆசையாக இருக்கும், வேறு எதாவது சொன்னாலும் ஆசையாக இருக்காது. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு புடவை அப்படின்னு அது கையில் வாங்கி எத்தனை ரூபான்னு கணக்கு பண்ணுறதுக்குலாம் ஒரு டைம் இருக்குன்னு வச்சுங்களேன். எத்தனை ரூபா வேணா இருந்துட்டு போட்டோம் புடவையோ. எங்களுக்கு வந்து சகோதரர்கள் பக்கத்தில் எப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் புடவை பேண்ட்டு ஷர்ட்டு இதெல்லாம் எதுலேயுமே நாங்கள் லைக் பண்ணுறதில்ல. நாங்கள் எப்போதும் ஜாலியாக இருப்போம். ஆமேன். அதுக்கு கூட ஒரு சப்போர்ட் பண்ண முடியுங்களே, ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்க. சஃபாரி நீங்கள் இல்லை சஃ எது கொடுத்து பாருங்கள். வாங்கி அடுத்த நாளைக்கு வாங்கிட்டு வாங்கலாம் பார்ப்போம். எத்தனை பேர் இருக்கோம்? ஒரு இருபது சஃபாரி வாங்கிட்டு வாங்க பார்ப்போம். நாங்கள் ரொம்ப லைக் பண்ண மாட்டோம். ஆமேன். ஐயா சஃபாரி ஐயா சஃபாரி போடுங்கன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் நாளைக்கு வாங்கிட்டு வாங்கம்மா, ஒரு பத்து சஃபாரி வாங்கிட்டு வாங்கலாம் பார்ப்போம். நாங்கள் லைக் பண்ண மாட்டோம். ஆனால் சகோதரிகள், சரி இப்படி சொல்கிறேன், பாயிண்ட் வந்துடுவோம். இப்போ புடவை எல்லாருமே நிறைய பேர் மெஜாரிட்டி இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். அப்போது உங்களுக்கு ஒரு எல்லாருக்கும் ஒரு புடவை கிஃப்ட் கொடுக்குறோன்னு வச்சுங்களேன். இந்த புடவையை நீங்கள் வாங்கினோன்னு உங்கள் மனசு என்ன சொல்லும்? முதல்ல என்ன விலை, தரமானதாக இருக்குதா, ஆ இப்படிலாம் பார்த்துட்டு பார்க்கணும். சரியா? இப்போ எல்லாருக்கும் கொடுத்தாச்சு ஒரே விலையில. இது ஒரு நாள். ரெண்டாவது நாள் கூட்டத்துக்கு வரீங்க நாளை கழிச்சு. அப்போ யாரோ ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் இதில் எது ரொம்ப விலையேறப்பட்டதாக பார்க்கப்படும்? முதல் நாள் கொடுத்ததா ரெண்டாவது நாள் கொடுத்ததா?
அதுதான் சொல்கிறேன். கூடவே எல்லாரும் இருந்தாங்களா? அப்போ தரிசனம் வர்றதில்ல. யாருக்கு மட்டும் வந்திருக்குது சொல்லுங்க? தானியேலுக்கு மட்டும். இப்போ இதுல இருந்து ஒரு விளக்கம் சொல்ல பாருங்களேன். சிலர் சொல்லுவாங்க, என் கூட அந்த சகோதரி ஊழியம் செய்றாங்க, இந்த சகோதரி ஊழியம் செய்றாங்க, எல்லாருக்கும் அவங்க பாட்டு நல்லா போதுங்க, அது எனக்கு மட்டும்தாங்க இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்க தான் தானியேல்.
ஆமென்.
எனக்கு மட்டும்தானே ஒரு வித்தியாசமா நடக்குது, எனக்கு மட்டும்தானே ஒரு தனிமையான அனுபவம் இருக்குது, எனக்கு மட்டும்தானே ஒரு ஒரு செப்பரேட் பண்ணப்பட்ட மாதிரி சூழ்நிலையா இருக்கு அப்படின்னா உங்க அழைப்பு யாருடைய அழைப்பு சொல்லுங்க? தானியேலுடைய அழைப்பு. சரி, இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். தரிசனம் கண்ட அந்த நிலைமைக்கு போயிடுவோம். எட்டாம் வசனம் படிங்க பார்க்கலாம்.
நான் தனித்து விடப்பட்டு அந்த பெரிய தரிசனத்தை கண்டேன்.
ம் ம்
என் பெலனெல்லாம் போயிற்று, என் உருவம் மாறி வாடி போயிற்று, திடன திடனற்று போனேன்.
ம் ம் ஆ ம் நல்லா கவனிங்க. எட்டாம் வசனத்தில் படித்தோம். தனித்து விடப்பட்டு அந்த பெரிய தரிசனத்தை கண்டேன், என் பலனெல்லாம் போயிற்று.
போயிற்று.
சரி, நல்லா கவனிங்க. எப்போதுமே தேவ பிரசன்னத்தில் நம்முடைய பலன் போகிற அளவுக்கு நம்ம செலவு பண்ணுறோமோ அது பிரசன்னத்தொட்டு வெளியே வந்து ஜனங்களை சந்திக்கும் போது உங்களை வேற மண்டலத்துக்கு கொண்டு போயிடும்.
ஆமென்.
நல்லா கவனிங்க.
ஹல்லேலூயா.
நம்ம பலனை எங்க பிரகடனப்படுத்துவோம் தெரியுமா? வியாதியில செலவு பண்ணுவோம். வியாதி வந்தோன்னு ரொம்ப அப்படியே கூனி குறுகி போயிடுறது, பலனெல்லாம் போயிடுச்சுது. வியாதியில் பலனெல்லாம் போயிடுச்சுது, வயிற்று வலியில் பலனெல்லாம் போயிடுச்சு, தூக்கத்துல பலனெல்லாம் போயிடுச்சு, இதெல்லாம் நடக்கும். ஆனா தேவ பிரசன்னத்துல பலன் போகிற அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பு இருக்கும்னா அது அந்த பிரசன்னத்தை விட்டு வெளியே வரும்போது நீங்க வந்து கட்டாயமா சிங்கமாக தான் வருவீங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
எப்படி வருவீங்க? நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி கர்த்தரோடு இருக்கிற நேரத்தில் உங்க பலன் போகிற அளவுக்கு, நீங்க பலன் போகிற அளவுக்குன்னா வேற தப்பா நினைச்சக்கூடாது. நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். கையை தட்டி அந்நிய பாஷை பேச்சு குதிச்சு பலா கரா பலா அக்கினி வேலை குதிச்சு குதி அதெல்லாம் இல்லை, அது வேணாம், அது நம்ம வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம் இப்போ. அது அது ஓல்டு டைப்பு. இப்போ நம்ம நியூ ஸ்டைலுக்கு வந்துடணும். ஆமென். ஆமாவா? எப்போதுமே அப்டேட்டடாக இருக்கணும். பாருங்க, இந்த சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் நாங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இப்படியா, நீ ஓல்டு, உன் ஃபோன் வேலை செய்யாது. நீங்கள் சொல்லுங்களேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஃபோன் இப்போ வேலை செய்யாதுன்னு பாருங்களேன். நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்து வாங்கினா இப்போ வேலை செய்யாது. ஓல்டு வெர்ஷனுங்க. என்கிட்ட ஒரு ஆப்பிள் மொபைல் வச்சுருந்தேன், அதை வந்து பல கடைகளுக்கு கொண்டு போயிட்டேன். சொல்லிட்டான், இதை கொண்டு போயிட்டு அலையிற காசுக்கு நீங்கள் வேறு ஃபோன் வாங்கிருங்கன்ட்டான். என்கிட்ட வந்து தாமஸ் வந்திருந்தாப்புல, இல்லை தாமஸ், ஓகே, நாங்கள் ரெண்டு பேர் தான் போயிடுவோம். இதை கொண்டு போய் அலையிற காசு நீங்கள் டிரான்ஸ்போர்ட் செலவு பண்ணி ஆட்டோவில் பைக்கில் வரீங்களா, அந்த காசுக்கு வேறு ஃபோன் வாங்கிருங்கன்ட்டான்.
ஏன்னா ஓல்டை ஏற்றுக்கொள்றது இல்லை. நம்ம என்ன பண்றோம், எப்போ விஷயத்தை ஒன்று வச்சிருப்போம், அதை வச்சுக்கிட்டே காலத்தை ஓட்டிக்கிட்டே இருப்போம். பழைய ஆளாக இருக்காதுங்க, புது ஆளாக மாறுங்க. நேற்று இருந்த மாதிரி இருக்காதுங்க, வேற மாதிரி இன்னைக்கு மாறிடுங்க. நேற்று உங்க டைப் வேற மாதிரி இருக்கும், இன்னைக்கு வேற பேசணும். நேற்று பேசுனது இன்னைக்கு பேசக்கூடாது. அப்படின்னா நீங்க அப்டேட்டட். இல்லை நாங்கள் இருபது வருஷம் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம்னா நீ ஓல்டு வெர்ஷன். சரி போதும், டைம் முடிஞ்சு எனக்கு. மீதியை கர்த்தருக்கு சித்தமானா நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஸோ பலனற்று போகிற மாதிரி உங்கள் உங்கள் பலனே குறையிற அளவுக்கு தேவ பிரசன்னத்தில் இருந்து பழகுங்க. நான் சொல்கிறத கை தட்டி அந்நிய பாஷை பேசி அது இல்லை. தேவ பிரசன்னத்தில் களிகூர்ந்து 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 நீங்கள் பலனற்று போகுதுன்னா பத்து நாள் சாப்பிடாம இருக்க, நாற்பது நாள் சாப்பிடாம அங்கே வரல. நீங்கள் பிரியாணி சாப்பிட்டு கூட சாப்பிட ஜெபம் பண்ணலாம். நான் வேற மாதிரி சொல்லி தரேன் உங்களுக்கு எப்படி செய்யலாம். மூணு வேளையும் மூக்குப்பட்டு பிரியாணி சாப்பிட்டு ஜெபம் பண்ணலாம். ஆனால் உங்கள் சரீரம் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, உங்கள் ஆவி களிகூறுத லெவலுக்கு போயிடணும். கைத்தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.